வெற்றி வணக்கம், வீர வணக்கம். கான்ஸ்டியூஷனில் கவர்னர் பற்றின ஒரு statement based question. No person shall be eligible for the appointment as a governor unless he is a citizen of India and has completed the age of 30 years. அதாவது சிட்டிசன் ஆஃப் இந்தியா இருக்கவங்க கவர்னராக இருக்கலாம், 30 வயசானவங்க கவர்னராக இருக்கலாம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்தது கவர்னர் ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் எதுவும் வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்னா ஒரே ஆள் பல பதவியில் இருக்கிறது. ஒரு எம்பியாக இருந்துக்கிட்டே கவர்னராக இருக்கிறது, எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டே கவர்னராக இருக்கிறது, அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தான். ஒரு ஆள் பல பதவியில் இருக்கக்கூடாது, அது கரெக்டு தான். இதில் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக கவர்னர் இருக்கணும், கரெக்டு. 30 இயர்ஸுங்கிறது தப்பு. 35 years minimum age, maximum age கவர்னருக்கு கிடையாது. சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும், மினிமம் 35 ஏஜ், மேக்ஸிமம் ஏஜே கிடையாது. ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் இருக்கக்கூடாது. மஞ்சள் நோட்டீஸ்னு சொல்லுவாங்களே இன்சால்வன்சி, அது கொடுத்துருக்கக்கூடாது. இப்படிலாம் இருந்தால் கவர்னர் ஆகலாம் அப்படிங்கிறது அதோட குவாலிஃபிகேஷன். அப்போ answer 2 only. First statement தப்பு, 30 வயசுன்னு கொடுத்ததுனால. Thank you.